உச்சமல்ல சாமி ஒண்ணு உச்சி மலை இருதுன்னு எடுடா தம்பி மெல்லம்.
கொஞ்சம் எதமா போடு தாளம், உன்னை சொல்லி குத்தமில்ல யாரும் எங்க சுத்தமில்ல,
உன்னை சொல்லி குத்தமில்லை யாரும் எங்க சுத்தமில்லை.
பாட்ட பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம், நீங்க எடுங்க கொஞ்சம் மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். ஏன்டா இருக்க இருக்க கோயில்பட்டியில் கூட்டம் சுருங்குது. கடைசியில் இதை எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன்.
அஞ்சல்
எக்கோவை கட் பண்ண காதல் அழியுதா? இப்போ யாரா எல்லாத்தையும் தூக்கம் வந்துருச்சு, இந்த சுண்டலிக்கு மட்டும் தூக்கம் இல்லையாடா? விதி. சேஜி இருந்தால் கொஞ்சம் ஓட்டலாமாங்கய்யா? இதில் பூரா பெரிய பக்கெட்டில் அள்ளிங்கன்னு கொட்ட முடியுமா? என்ன கூட்டம் சுருங்கினாலும் நாங்கள் சுருங்க முடியாது.
அதுதான் விதி.
எங்கள் டிரைவர் பூரா நேரம் வயக்காட்டில் சாலை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, குதியாலம் போட்டு திரிவாங்க. ஏறா சந்திக்கிறேன் சாமியார, அருமையான சாமி, தாப்பலா கட்டா மாதிரி வயிறுங்கிற அற்புதம், அற்புதம், மிக அற்புதம். குபேரன் பொம்மைக்கு ஈயம் பூசினது மாதிரி தங்க முலாம் இல்லை, சிமெண்ட் முலாம். அருளை நீ ஏற்றி விட்டு போயிடுவ. எங்கள் மச்சான் அவர் போட்டிருக்க வேஷம் இந்த வேஷம் ஆவேசம் கிடையாது, காவேசம். கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? வீட்டு பாடம்
அவ்வளவுதான்.
வரியிலிருந்து அப்போ பாட்டு உருவாகும், வரியும் சொல்லலாம், புனிதம். உங் ஏன்னா அவர் பாடும்போது நீங்கள் வேச்சிங்க, உங்கள் கரங்கள் புண்ணாகிவிடும். துரியத்தில் பாடுவேன், உனக்கு தெரியுமில்ல, விருத்திகாந்த் பாடினார்ல அந்த பப்புன்னு. அப்போ நீ வந்து சங்கத்துக்கு முன்னாடி சுண்ணாம்பு வியாபாரம் பார்த்தேன்.
என்ன அவர் எங்க இருக்காரு? அள்ளி விடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே. இவன் ஏதுமறியாதடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நெஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
சாமியாரா அழகுகள் குட்டியானையா?
யாரை பத்திருக்க அழகு குட்டியானுங்கிற ஏன் போறா போறா?
இந்த மடு லேசாக விலகுச்சே.
இறைவன் படைச்சது அது. உன்ன மாதிரியா
என்ன சாப்பிடிய கோதுமை தவிடா?
மச்சான்? உன்னை பாராட்டியான மச்சான். உன்னை பற்றி நிறைய இப்போ நான் வர்றது வர வரைக்கும் சைடு வரும்போதோட தொலைபேசி மூலம் வாகனம் ஆச்சுட்டே இருந்தாங்க. இந்த சிறிய வயதில் தனக்கென்று தான் பிறருக்கு தானம் செய்யணும்னு இருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு சொல்ல முடியாது,
தாய் முட்டாப்பல வயசு சொல்லியா?
ஏழு எழுபது வயசாகுது.
ஏழு காலத்து வயசாக பரவாயில்ல, உன்னுடைய வயசுக்கு நிலைக்கும் இந்த காலத்தில் உழைச்சி தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பராமரிக்கிற கடினமான உலகத்தில் ஒரு இந்த வயசு சின்ன வயசில் சம்பாரித்து பிறருக்கு உதவி செஞ்ச முற்போக்கு சிந்தனை இறைவனுடைய மிகப்பெரியவன். அதுதான் சொன்னான், தாண்டாமல் ஈவது தாளாண்மை தண்டி அடுக்கத்திரியவன் இறைவனுடைய மிகப்பெரியவன். அதுவும் உன்னுடைய சம்பாரத்தில் இரவு கண்டுபிடிச்சி நாடகம், இது கூத்துன்னு சொல்லுவாங்க, நாடகம் ஆடி இரவு கண்டுபிடிச்சி அந்த பணத்தை பத்து ஜீவராசிகளுக்கு உதவி செய்யணும் என்ற கருணை உள்ளத்தில் கொண்டு வந்திருக்கிறியே, நீ மென்மேலும் வளருவாய். கூட மத்தியானம் வரும்போது கூட கருணை ஏற்படுவாங்க. ஏன்னா நான் வரும்போது சடை வரும்போது அது வரைக்கும் கை பேசி பேசுகிறாங்க, மகளிங்க சொல்லு, நம்ம எது வேணாலும் உதவி செய்வோம், நம்ம என்ன வேணாலும் செய்வோம் தம்பிக்கு அப்படின்னாங்க.
நேற்று கொடுத்தா நேற்று கொடுத்தாங்களாம்மா கரியால்
ஆமாம் ஆமாம். அதுக்கடுத்து எங்கள் அண்ணன் ரவிசங்கர் சொன்னார், பேராசிரியர் பற்றிமுறை பிரச்சாரப்பாளர், அவர் சொன்னார். அது மாதிரி இந்த உலகத்தில் தனக்கென்று தான் பிறருக்கு தானம் செஞ்சிருக்கேன். தன்னுடைய மனைவியை இப்படி சொன்னீங்க, எத்தனை வருடங்களுக்கு குழந்தை இல்லாதது மனைவியோடு கவனிக்காமல் அந்த உன்னை நம்பி வந்த மற்றவர்களுக்கு இருப்பிடத்தை கொடுத்து உடுத்த உடை உண்ண உணவு இருக்க இருப்பிடம் என்று பாரபட்ச மலம் எல்லாத்தையும் ஒரே இடத்தில் சரியாக நிலைபார்த்து வைத்த அந்த கருணை உள்ளத்திற்கு எனது மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி. அதில் எல்லாருக்கும் அந்த மனம் வர பக்குவம் வராது. ஒரு ஆளுக்கு ஒரு மனிதன் சாதாரண ஒரு நாளைக்கு டீ வாங்கி கொடுப்பேன், ரெண்டு நாளைக்கு டீ வாங்கி கொடுப்பேன், மூணு நாள் வரும்போது அவன் வந்தானே இவன் வேலைக்கு அந்த பக்கம் மறைஞ்சு போயிடுவேன், என்னடா இவனுக்கு டெய்லி டீ வாங்கி கொடுக்குமா? அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் ஒரு பெரிய சமாஸ்தானோட பண்ண முடியும், ஒரு நாட்டுடைய அரசனோட செய்ய முடியாது. அவ்வளோ பெரிய உள்ளே உந்த நீ இறை அருள் பெற்று நீண்ட ஆயுள் காலத்தோடு மக்களுடைய அனுக்கிரகத்தை பெற்று நீடோடி வாழ்வாய் மகனே, மகனே அப்படின்னு.
மகளையா? சரி சரி.
நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
இந்த இருக்கா இல்லை சித்தி மயன்
சித்தி. டாய், நான் உன்னே கேட்கிறேன், நீ யார்? ஏன்னா அவனை சித்தி வாங்கிற.
கத்தன கத்துல குசு தெரிஞ்சு போச்சு அவங்க. மிரண்டானே ரெண்டு விட்டே போட்டு போயிட்டாங்க.
என்ன பையன் விசில் அடிக்கிறாங்களா என்னமோ தெரியலையே.
விசில் அடிக்கலை, இந்த மாடை ஊற்று விட்டாங்க.
இது யார் அது? ஐயா,
என்னடா கருங்குளத்து முனி மாதிரி.
இது யார் இந்த பையன்?
இதுதாங்க ரீப்பர் தும்பி.
இது சரி, நீனே அருள் லூசு, உன்னை நம்பி வச்சிருக்கிற அவன் முக்கால் லூசாக.
டோனி விளையாட முடியலன்னா அவர் இறங்கி விளையாடுவார்.
சரி சரி, போயிட்டார் தம்பி அந்த ஆளுக்கணுமே.
சிவசமாதி அடிய போயிட்டார்.
சரி சரி சரி.
வருவாங்க, இன்னொரு தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் இருக்கு அதுக்கு வருவேன்.
ஜீவ சமாதிங்கிறது தன் உயிரை தன்னையே மடிச்சு கொடுக்குறது தான் ஜீவ சமாதி.
அந்த சமாதியில் இவர் போய் சுண்டல் வைப்பார்.
சரி சரி சரி. உங்களுடைய நீங்கள் யாரு கேட்டு உங்கள் பேர் என்னன்னு கேட்குறேன்.
அம்மாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா.
உலகத்தில் எவனுமே தெரியாத விஷயத்தை சொல்லிவிட்டேன்.
எங்கள் அம்மாவோட புருஷனோட தம்பி தான் எங்கள் அம்மாவுக்கு கொழுந்தேன்.
அம்மாவுடைய அப்பா தான் புருஷனா? ஆமாம், அதுவும் சரிதான்.
என் கொழுந்தனோட இளையாளு தான் எங்கள் அம்மாவுக்கு மாமா.
டேய், இது மட்டும் மாற்றி சொல்கிறாளா நீ?
எல்லாம் ஒரு முறை தாங்க.
சரி சொல்லு.
அம்மாவை பொண்ணு கேட்க போனது அப்பா.
ஆமாம்
அம்மாவுக்கு முன்னாடி நின்றது எங்கள் ஐயா.
சரி.
எங்கள் ஐயாவோட அம்மா தான் எங்கள் அப்பத்தாவோட புருஷன்.
என்னடா ஒரே குழப்பமாவே இருக்குடா. ஐயோ ஐயோ,
என்னால உள்ளேயும் போய் நிம்மதியா இருக்கவே முடியல. ஏன்னா அம்மாவுக்கு அப்பந்தான் புருஷன், புருஷன் அப்பாவுக்கு அம்மா தான் பொண்டாட்டி. இது யாருக்கு தானே யாருக்கு தானே தெரியாது.
உலகத்துக்கு தெரியும்.
என்னடா சொல்ற? அவர் என்ன கேட்டு விட்டாரு உங்கள்கிட்ட?
பேர் என்னன்னு தான் கேட்டேன்.
இதைத்தான் கேட்டீங்களா?
கேட்ட பேர் கேட்டேன்.
ஏன்
இன்னும் முக்கால் மணி நேரம் ஆகும்.
சொல்லிடுவேன். அம்மாவோட குலசாமி,
அப்படின்ட்டாண்டா என்ன சொல்ல முடியும் யோசிக்கிறான்.
யோசிக்கிறான் அர்த்தம். இப்படி இழுத்தாவே யோசிக்கிறான் அர்த்தம்.
அம்மாவோட குலசாமி நொண்டிசாமி.
நொண்டிச்சாமி. ம் ம்
அப்பாவோட குலசாமி
ம்
அவன் ரெட்டப்பன முனியாண்டி. அவன் இருக்கிற இடம் சிங்கம்புணாரிலிருந்து ஒரு கிலோமீட்டர்.
சிங்கமுனையிலிருந்து ஒரு கிலோமீட்டர்.
ஐயாயிரத்தி ஐநூறு வண்டி.
ஐநூறு வண்டி.
ஐநூறுன்னு சொல்றவன் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணுன்னு சொன்னாங்க.
கணக்கில் இடிக்குமுடா, மூடிக்கிட்டு உட்கார்றா.
அந்த கணக்கை பிரித்து சொல்ல முடியாது.
பதினோராயிரம் மாடு.
பதினோராயிரம் மாடு.
பதினோராயிரம் மாட்டுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு வாள். அத்தனை மாடும் போடுறது சாணி. ஏன் என்னை போட்டு இது பண்ணுற குருமி தறிக்கு அரைஞ்சு விடுவேன்.
அது மாடு சாணி ஓடாம என்னடா ஓடும்?
சாணி மோட்ட மாடு கருப்பா போடுதுடா.
ஐயோ எப்பா
சாமி வந்துருச்சுல. இவன் ஒருத்தன் தான் மாட்டு சனியை கருப்புன்னு சொன்னது.
முடியா
நான் தான் அப்புறம் ரெட்டை பண்ண முனி வந்திருக்கேன்.
தப்பு தவறா பேசிருந்தா மன்னிச்சுக்கப்பா.
மீசை குத்த போது அரைய போகிறேன்.
மீச குத்தப்புதான்.
கம்பியை இழுச்சு வைப்பா.
ஐயா முடிய இறங்கும் போதே நம்ம கேட்கறத கேட்டுக்குருவோமே.
கேலியா கேலியா கேட்டு வாங்கிக்க.
உனக்கு யூரியா மூடை வேணுமா அரிசி மூடை வேணுமாடா?
யூரியா மூடை வேணும், அரிசி மூடை வேணும், ரெண்டு மூடை தர்றியாப்பா? அரிசி மூடை வேணாம், யூரியா மூடை வேணாம், அந்த கொடுக்குற சம்பளத்துல ஏதாவது பத்து ஐநூறு சேர்த்து தரலாமா?
கொஞ்சம் ஏறுவேன், மலை ஏறுறது மாதிரி இருக்குது.
அது ஏறி இருக்கும் அப்பவே.
என்னடா பணம்னு பேசணும்னு சாமின்னு வச்சு.
நான் ஏறி அஞ்சு நிமிஷம் ஆச்சுடா.
சாமி கூட பணம் தெரியுது சாமி.
உண்மை உண்மை.
மாட்டு வண்டியை கட்டி
லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் டக்கு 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 டக்கு.
தம்பியை கம்பியை பிடுங்கிக்கிட்டு மூக்காந்தல்ல அரைஞ்சு விடுவேன். மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு ரெட்டப்பணம் முனியா கோயில் சிங்கமுனாரிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்.
அது எந்த ஊரு?
சிங்கமுனாரி பக்கத்துலங்க, காட்டுக்குள்ளே இருக்குது.
அதை என் ஆஹா சரி சரி யோசிக்கிறேன்.
என்ன ஊரு
சிங்கமுனாரி பக்கத்தில்.
அதை என்ன ஊரு?
அந்த ஊரு பேரே ரெட்டப்புலி முனியா நகர். மூடிட்டு போறையில சம்பளம் வேணுமா வேணாமா? ஏற்று ஏற்று என்கிட்ட பேசுனீங்கன்னா வேன் டிரைவரை கொலையை அத்து போடுவேன்.
ஐயா?
அப்புறம்
ஐயா ஐயா ஐயா, இது எதுக்கே வேணாம்.
கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் ஊம் போட்டு பேசாம காசை வாங்கிட்டு போ.
ஓ யாரை நான் போடணும்?
அவன் சொல்றதுக்கு ஊம் போட்டு
ம்
மாட்டு வண்டி கட்டிய
சாமி நான் மட்டும் ஊம் போடுறேன், நீங்க போட வேணாம்.
ஆ சரி.
எங்க கிழவன் பத்தி வந்த மாட்டுக்கு இடது கண்ணு பார்வை இல்லாம திருப்பூர் போயிருச்சு. ஐயாயிரத்தி ஐநூறு வண்டி ரூட்டு மாறி
சிங்கமுனர்லேருந்து திருப்பூர் போயிருச்சா வண்டி? ஐம்பது வண்டி.
ஏண்டா ஏழை ஏழை கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையாடா? சிங்கமுணர் எங்க இருக்கு, திருப்பூர் எங்கடா இருக்கு? அப்படியே மாடு திரும்பினாலும் ஒரு கிலோமீட்டர்ல மாடை பாத்திர மாட்டாங்களாடா? இது எதுக்கு நான் ஏத்து கேட்கிறேன் சம்பளத்தை குறைக்கவா? போயிருக்கும் போயிருக்கும், திருப்பூர் என்ன கோயம்புத்தூர் கூட போயிருக்கும்.
என்னங்கடா அதிசயமா இருக்கு.
திருப்பூரும் போன மாட்டேன். எங்க சித்தப்பன் முத மாட்ட திருப்பூராரு. திரும்பி போனவங்க ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டாங்க.
தாய் ஏடா திருப்பூர்லேருந்து ராமேஸ்வரம் வந்துட்டாங்களா?
ரூட்டு மாறி போயிட்டாங்க.
என்னடா போய்
போன மாடு நீஞ்சி போய் ராமேஸ்வரம் கடலை தாண்டி இலங்கைக்கு போய் எண்ணூறு கிராம் உள்ள கடலப்பருப்பு வாங்கி திங்குதுடா.
ஆ அவ்வளோ பேரும் உட்காந்துருக்கீங்களே, இவனை என்ன மாதிரி கேட்குறீங்களே யாராவது? திருப்பூர்லேருந்து எங்கே வச்சுங்கிறேன், சிலோனுக்கு போயிச்சுங்கிறேன்.
சாமியை நம்புறாலும் ஊன்னு சொல்லு. நான் முனியாண்டி இறங்குறேன்.
கடல்ல
மாடு நெஞ்சி போயிருச்சு இலங்கைக்கு.
டேய்
இலங்கைக்கு போன மாடு பத்திட்டு போனவன் உள்ளங்கைய காணாம்.
டேய் கொலை வழியா போயிடும், கொலை கொலை தான் விழுகும். ஏண்டா சும்மா ஒரு ஊரணியில் கூட நீந்தி அங்கிட்டு போக முடியாது, மாடு வகுறு ஊதி போயிடும்.
அந்த மாடு நெஞ்சி போகும்போது நாலு கால்லையும் தர்மா கோல் இருந்துச்சு. ஸ்விம்மிங் லாங்.
சும்மிங்களாங்க
இலங்கையிலேருந்து வண்டி திரும்பும்போது பக்கத்தில் ஒபாமா நிற்கிறாரு.
ஒவ்வொரு அமெரிக்க அதிபதி அங்கே எதுக்கு வந்தாரு?
அவர் ஒபாமா இலங்கையில் சூட மிட்டாய் விற்கிறவர். விலை அவர் பேர் ஒமா ஒபாமா.
சூட முட்டை ஓபமாவா?
திருப்பி மாட்டை பற்றி வரும்போது அந்த மாடு ராம நாட்டு கம்மாய்க்கு போயிருச்சு. கம்மாயை மட திறக்கும் போது கம்மா தண்ணி மஞ்சளாக இருக்குடா.
மூணு வருஷமா மழைய வெயலை கம்மாயும் பெருகலைன்றாங்களடா.
நீ மூடு. ஒரு வழியா சிங்கம் புனியாரிய ரூட்டை பிடிச்சி வரும்போது சிங்கம் புனாரியில் டோல்கட்டு கம்பி இருக்கு.
ஆ இல்லை, அந்த காலத்தில் எதுடா டோல்கட்டு? டோல்கட்டே இப்போ தாண்டா போட்டாங்க, அந்த காலத்தில் டோல்கட்டு ஏதுடா?
டோலு என்பது மாட்டுத்தோல் பேரு டோலு.
என்னமா தான் அடிச்சு விடு
அது உடுக்கடிக்க ஒரு கட்டா வச்சிருந்தாங்க, அதுதான் டோல்கட்டு.
அடிச்சு விடு அடிச்சு விடு, இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்கு நான் ஊம் போட்டு போகிறேன்.
ஒரு வழியா ரெட்டை பண்ண முனியாவை பார்க்க காடுகரை உள்ளாம் கல்லு புல்லு மேயுதுடா.
ஏன் மொதல் அடி பார்க்கலையாடா? ரெட்டப்பண முனியும் அங்கே தானே இருந்திருக்கும்.
அங்கே போனால் உன்னை ரெட்டை போன முனியனுக்கு உருவம் கிடையாது, கல் சிலதேன்.
கள்ளுச்சல் கள்ளுச்சல்
கல்லை பிடுங்கிட்டாங்க, கல்லை காணாமுன்னு கதறதுடா சாதி சனம். அப்போ எங்கள் பெரியத்தா மயனுக்கு சாமி இறங்கி அன்னை முனி இங்கே இருக்கியான்னு கல்லை அலசிட்டு பார்க்குறாங்க. தொண்டி மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா.
எவ்வளோ உதயம் பொய் சொல்லுவ, எவ்வளோ உதயம் பொய் சொல்லுவ, சொல்லுடா சொல்லுடா, இன்னும் அஞ்சு நிமிஷம் நான் ஊம் போட்டு போகிறேன்டா.
கல்லை புரட்டி ஓன்றாங்க, குவேத்து அஞ்சு கிலோமீட்டரு.
ஐயா எந்திரிச்சு போங்க, இதுக்கு மேலே நாடகம் வேணாம். இல்லை குவைத்து அது நாடே வேற நாடுடா.
கடைசியில் கல்லை அலசிட்டு பார்க்குறாங்க, அது ஆலப்புழா கல்லுடா.
ஐயா எனக்கு சம்பளம் வேணாம். ஏல ஏலே அந்த காலத்தில் எதிர ஆலப்பிளாக்கெல்லாம் இல்லை நோத்தா விட்டு ஆலப்பிளாக்கு அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ தானே அந்த ஆலப்பிளாக்கெல்லாம் போடுறாங்க.
அது வந்து ஆழமா ஊண்டுனேன், அதை புடுங்குனேன் ஆளா புலாக்கு. ஏண்டா நான் எத்தனை வருஷம் சர்வீஸ்டா ஒட்டு மிச முண்டை. உனக்கு சம்பளம் ஐயாயிரம் வேணுமா இல்லை அறிவு கட்டு பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டில் யாரையும் பிடிச்சி புரியா?
ஆடு ஐயா ஆலப்பிளாக்கு கல் போல இருக்கும் போயிருக்கும். நான் எதுக்குப்பா பவுடர் பவர் பிளாக் கூட
பார்வை பிளாக் மொட்டராக்கு பையன் பவர் பிளாக் ஆமாடா, பவர் பிளாக்
பவர் பிளாக் அது கட்சிடா.
ஃபார்வர்டு பிளாக்
இல்லை அது இருக்கு. ஆழ பிளாக்கு இந்த இன்டர் பிளாக்கு.
பவர் பிளாக்குங்கிறது எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டது.
சரி ஏதோ பிளாக்கு.
ஒரு வழியா சாமியை கண்டுபிடிச்சிட்டாங்க.
சரி,
சாமியை கண்டுபிடிச்சி எல்லாரும் ஆடி குறி சொல்ல அருவால ஏறும் போது இது என்ன சாமின்னு பார்க்கும்போது முனியாண்டி கிடையாதுடா, பிள்ளையாருடா.
யாரை பார்த்துச்சுற புள்ள யாருன்னு இவனுக்கு வந்துருச்சு மாறி.
அம்மா
வந்தது மருதங்குடி மருதுடைய ஐயனாரா இல்லை என் ஜெகட்டு ஐயனாராடா?
காவாலி
ஆசாரம் தவறக்கூடாது. யாருப்பா
டே மூச்சு நின்று போயிருமுடா. ஐயோ
வந்தது? யாரு?
ஏலே உன் கூட தானே வந்தேன்.
வந்தது
வந்தது யாரு வந்தது யாரு உன் கூட தானே வந்தேன்.
ஒரு வழியா சாமியை கண்டுபிடிச்சு அதை சுத்தம் பண்ணி சாமியை பொங்க வைக்கும் போது பொங்க பானையை காணாமுடா.
எப்பா ஏண்டா
பொங்கப்பானை வாங்கிறதுக்கு போறாங்கடா பொள்ளாச்சி அங்கு சாமி பாத்திர கடைக்கு.
தாய் ஏண்டா பொங்க பணந்த ஊர்கத்தை எங்கேயுமே கிடையாதடா.
ஏப்பா தம்பி ராதா.
பொள்ளாச்சிக்கு போறாங்களாம்.
வேற என்ன சொல்றீங்க? ஆமா, அவனும் மனுஷன் எவ்வளவு நேரம் தான் பொறுத்திருக்க முடியும்?
எஸ் கோயில்பட்டில் நடத்தின நாடகத்தை ஒத்த வார்த்தையில் நிப்பாட்டி விட்டேன்.
ஐயா ஆமா, நீ என்ன வாயை திறந்தா அம்புட்டு பொய்யா சொல்லியிருந்தே என்ன மனுஷனுக்கு கோவம் வராதா? ஐயா
ஏ எரியா படபடன்னு வருது எரியா. அவ என்னையா சொல்லிட்டு போனேன்? சூட முட்டாயின்டானே நடக்கும். யாரு
சொல்ல
பொங்க பானை வாங்க போனவங்க பானையை மாற்றி வாங்கி சிங்கமுடாரி வந்துட்டாங்க. பார்த்தா அது சருக பானை.
டேய்
அன்னை முனிக்கு ஒத்துக்கிறாதுன்னு மறுபானை வாங்குறதுக்கு போகிறாங்கப்பா கோயம்புத்தூர் சிங்கம் புனாரி.
டேய் என்னடா டேய் என்னடா என்னடா
சிங்காநல்லூர்டா, கோயம்புத்தூர்ல சிங்கமுனூர்ல சிங்காநல்லூர்.
சிங்கநல்லூர்
நீங்கள் சுதாரிப்பா இருக்குன்னு பார்த்தே என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுறியாடா.
இது எதுக்குப்பா எனக்கு வம்பு?
சிங்காநல்லூர் போனவங்க வாங்கிட்டு வந்த போனைய
மூணு இல்லடா பானையடா.
பானை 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 பானைய
பானையை அடுப்பு கூட்டி தண்ணியை ஊற்றும் போது பானை ஓட்டையாயிருச்சு.
அது சரி.
பானை ஓட்டையடிக்க போகிறாங்கடா உரத்த நாடு.
ஆடா சண்டாளைகளா.
உரத்த நாட்டில் போய் ஈயம்பூசி பானையை அடிச்சிட்டு வரும்போது வண்டி சக்கரத்தில் பட்டு பானை தூரம் நெளிஞ்சு ஓச்சுடா.
டேய் எப்படா பானை ஓன பண்ண எப்படி?
இந்த நெளிவடுக்க எங்கப்பா போனாங்க?
நெளிவெடுக்க போகிறாங்கடா சாத்தரசம் கோட்டை.
டேய் நாட்டரசம் கொட்டடா அது. நாட்டரசம் கோட்டை, சாத்தரசம் கோட்டை கிடையாது.
சாத்தரசம் கோட்டை இருக்குது எங்கள் ஊர் பக்கத்தில், மல்லல் பக்கத்தில்.
மல்லலா அது?
சிவகங்கை மாவட்டம் தாங்க சாத்தரசம் கோட்டை. நான் படித்ததே அங்கே தாங்க.
சரி சொல்லு. சரி சரி. ம்
சரின்னு ஒரு வழியாக நெலுவெடுத்துட்டு வந்து அடுப்பை கூட்டம் போது அத்தனை வயலும் எவனும் பீடி தீப்பட்டி இல்லாமல் தீப்பட்டி இல்லைடா பற்ற வைக்க.
ம் டேய்
தீப்பட்டியை வாங்குறதுக்கு சிவகாசி போகாமல் எங்கள் ஐயா முத்து போட்டு காமிச்சாரு. அது வேற தசை காட்டும் போது போனா இங்கடா மெட்ராசு பாடி புது நகர்.
டேய் ஆனால் தீப்பொடி வைக்க சென்னைக்கு போகிறாங்களாமடாவே. ஏண்டா சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா நீ பேசுறதுக்கு?
தீப்பட்டியை வாங்கிட்டு வந்துட்டாங்க சிங்கம் முனாரி.
சரி
பற்ற வைக்கும் போது பகவானுக்கு பொறுக்காம வருட மழை வேய எங்கள் கிளவி பற்ற வச்ச தீப்பட்டியை நனைஞ்சு போச்சு.
உச்சம்படம்
காய வைக்கிறதுக்கு போகிறான் இங்கடா காரைக்குடி கானாடு காத்தேன்.
இங்கெல்லாம் இடமே இல்லை என் காய வைக்கிறதுக்கு. போகிறாங்க காரைக்குடியை காணாடு காத்தேன்.
அப்போ வெயிலில் குச்சியை பரசி காய வைக்கும் போது ஹீட்டு தாங்காமல் குச்சி எரியுது. கிளவி உள்பாவடைய காணோம்.
வேற நீ என்ன தாண்டா சொல்ல போற? சொல்லி என்னன்னு சொல்லியா நீ சொல்லியா? எது வேணாலும் சொல்லியா. உள்பாவடைய காவுங்கிற
கிழவே உள்பாவோட கிழவன் கையில இருந்துச்சுடா, நீ பார்க்கலையா? இந்த ஐயாயிரத்தி ஐநூறு மாட்டியும் ஏதாவது இற ஓட்டு தண்ணிக்கு விட்டாங்களா இல்லை அப்படியே ஓட்டிக்கிட்டு போனாங்களா?
பட்னியா ஓட்டு ஓட்டி போனாங்களா?
போகும் போதே கரண்டியை வச்சு ஊட்டினாங்க, மூடிக்கிட்டு இரு. ஒரு வழியா அடுப்பை பற்ற வச்சு பொங்க வைக்கும் போது தண்ணி இல்லைடா.
ம் ம்
தண்ணி எடுக்கிறதுக்கு தாமிரபரணி வண்டி கட்டி போகிறாங்க. அங்கே கொண்டு வந்த தண்ணி மானாமதுரைக்குள்ள குப்பரை விழுந்துருச்சுடா.
இந்த ஐயாயிரத்தி ஐநூறு பேருமே தண்ணி இல்லாம சும்மா வாடா போனாங்க.
ஒரு வழியா பொங்க வைக்க பொங்கப்பானை பொங்குது. ஒருவன் பொலைக்கும் கொலவோட தெரியலை.
சரி சரி.
வாயில விரல விட்டு ஆட்ட வேண்டியதானடா.
அந்த சாமிக்கு ஆகாது வாயம் மூடு. கொலை ஓடுற கிளவியை கூப்பிடுறதுக்கு போகிறாங்கப்பா கோவிந்தசாமி பட்டி.
கோவிந்தசாமி பட்டி
அது எகன இருக்கு? எந்த மாவட்டம்?
சிவகங்கை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா ராமநாடு ஒன்றியம்.
டேய்,
அது எஸ் கோயிலுப்பட்டி பஞ்சாயத்துக்கு உள்பட்டதுடா.
அதுக்கு அதுக்கு மேலே தெரியல. அது அது மறைக்கிறதுக்கு பாரு சாமி வந்துருச்சுன்னு மாட்டேன். ம், அதுக்கு மேலே தெரியாது. யோசிக்க.
ஏ நீ இப்ப சொன்ன ஊரு எத்தனை மாவட்டத்துல சேர்த்திருக்க? மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், நாலு மாவட்டம் சேர்த்திருக்கடா இந்த நீங்க சொன்ன ஊர்ல.
ராமநாதபுரம் மாவட்டம்.
நம்புறியா சம்பளத்தை பிடிக்கவா?
நம்பிட்டப்பா நம்பிட்டேன். நாலு ஊர் என்ன எட்டு ஊரு கூட நீ சொல்லு.
ஒரு வழியா கிளவியை ஏற்றிட்டு வந்து குலவை ஓட சொல்லும் போது அந்த கிழவிக்கு செட்டு பல்லுப்பா போட்ட குலவை செட்டு பல்லு பொங்க பானைக்கில விழுந்துருச்சு.
ம் ம் ஏதோ சொல்ல போகிறேன். டாய் அட யாங்கடா நீங்க.
பானையை அலசுறதுக்கு போறாங்கடா தொண்டி கடல் கரையில். அன்னைக்கு இன்னும் புயல் அடிக்கும் போது மூணு பேர் வேட்டியை காணாமடா.
என்ன ஒத்த பானை அளந்துறதுக்கு கண்ணக்குள்ள ஒரு பானை தண்ணி இல்லையாடா?
ஒரு வழியா குலவை போட்டு பொங்க கிண்டும் போது மண்டவளத்தை மறந்துட்டாங்க.
ம் ம் எப்போதான் நான் முடிக்க வர போகிறேன்னு தெரியல.
போயிருங்க.
ஐயா நீங்களாம் எந்திரிச்சு போங்க தம்பி.
அதான் போங்க, எந்திரிச்சு போங்க.
சொல்ல மாட்டேன், பேரை சொல்ல மாட்டேன்,
இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், இவனை கொண்டுட்டு ஆ அப்படி எந்திரிச்சுங்க போங்க.
நான் சொல்லவே மாட்டேன். ஒரு பேருக்கு இந்த உலகத்தையே சொல்லி வந்த பாருங்க.
ஏ மண்டவல்ல மண்டவல்ல வாங்க. ஏழை எங்க தீப்பெட்டி வாங்க மெட்ராஸ் போனாங்கன்றியா?
போனாங்க.
ஏய் கொஞ்சம் கூட இல்லை, நீ சம்பளம் கொடுக்கின்றக்கா நான் எவ்வளோட பொய்க்கு ஆமா போடுறது.
ஒரு வழியா பொங்க பானையை கண்டி கிண்டி பொங்க பானையை கிண்டி இறக்கி வச்சுட்டாங்க. அப்போ மங்கு மங்குன்னா ஆடுன்னா நொண்டிச்சாமி இறங்கி ஆடும்போது காலை வச்சு பானையை தட்டி விட்டேன்.
திருப்பியும் தட்டி விட்டாங்களா?
பொங்கச்சோறு கொட்டி போச்சு. அலசுறதுக்கு போறாங்கடா அறந்தான் அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு.
டேய் டேய்
ஒன்னே சொல்லி குத்தம் இல்லடா, உன்கிட்ட போய் இவர் பேரை கட்டாரு வர்றா, இவரை தாண்டா கும்மா குத்து குத்தணும்.
டாய் பேரை சொல்றதுக்கு இவன் பாரு எது அவன் பேரை சொல்லலையா?
யா இன்னும் பேரை நீ விடலையா? அவன் பேரை சொல்லித்தானே இன்னும் முக்கால் மணி நேரம் எனக்கு காலு கிடக்குதியா.
ஐயோ நல்லா இருப்போம், அவன் பேரை சொல்லியா?
கெடா வெட்ட கெடாய பிடிக்கும் போது அங்கே மறந்த வாக்கில் பொட்டையாடை தூக்கிட்டு வந்துட்டாங்கடா.
ஐயா ஐயா நீ எப்போதான் சடைக்க.
பொட்டையாடை கொண்டு போய் கெடா பிடிக்கும் போது கெடா ஆட்டோட தவிருச்சு.
எந்த முட்டா பையனா கடா பிடிக்க போனேன், அங்க கடா பிடிக்க போனவன் புடிச்சு பார்த்து புடிச்சிட்டு வரலாம்லடா.
ஒரு வழியாக கெடாயை கொண்டு வந்து அன்னை முனிக்கு வெளுத்தாட்டி போட்டு அறுக்காம நிற்க வச்சு கிழவன் அருவா வாங்கும் போது அவ சித்திர செல்வன் பொண்டாட்டி என்ன செஞ்சான்னா மஞ்சப்பாலுக்கு பதிலாக மிளகாத்தூளை கலந்து ஊற்றும் போது எரிச்சா தாங்காம கெதரே கிழவே வெதரில் முட்டி வச்சுட்டாக்கடா.
ஐயா ஐயா ஐயா
அப்போ வெதரா காணாமன்னு தேடி போகும்போது மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடந்துச்சு. மண்ணில் அலசி கொண்டு வரும்போது ரெண்டு பேரும் சைடிஸுக்கு இல்லாமல் திண்டு விட்டாங்கடா.
தம்பி கொஞ்சம் இருங்களே, கொஞ்சம் இருங்களே. எது அரிசி கொண்டு வந்தாங்க? எதை
எதர அழைச்சி கொண்டு போனாங்களா ஐயா? ஏழை ஏ இது என்னடா இது? ஏழை திருப்பி ஒட்ட வைக்கலடாடா இது.
இருடா, அம்புடி பேர் சும்மா ஒரு சொல்றதுக்கெல்லாம் கேட்டு உட்காந்துருக்கிற முதல்ல அவங்களுக்கு கதை நன்மையா? ஏ
உம்
எனக்கு
ஒரு வழியாக பொங்க வச்சு கெடா வெட்டிட்டாங்க.
ம்
கெடா வெட்டிட்டு இது யார் வேறு தெரியுமா? அம்மாட பந்தது மொத்தம் பதினோரு சின்னம்மா.
சரி
பதினோரு சின்னம்மாவில் அஞ்சாவது சின்னம்மா வாக்கப்படும் போதே ஒரு பயலோட கோவிச்சுக்கிட்டு சித்தப்பனை விட்டு வந்தது. வரும்போதே ஊரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள் வந்து கொத்தனார் வேலை பார்த்தவன் அதை தொடர்பு கொண்டு ராம லட்சுமணன் ரெண்டு பிள்ளை பத்தும் போதே மூத்த மையன் சொத்துக்கு பங்கு வரும் போதே ஏழாவது சின்னம்மா கட்டி கொடுக்கும் போதே பத்து வருஷமாக பிள்ளைகள்னு தீர்ந்து விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒருத்தனை கட்டி கொடுத்து அதுக்கு வந்து ரெண்டு ஒம்பளை புள்ள ஒரு பையன். அப்போ மூணாவது லட்சுமணன் இருக்கார்ல, லட்சுமணனை வந்து கட்டி கொடுக்கும் போதே லட்சுமணன் முண்டாட்டி ஊட பாயும் போதே அந்த மண்டபத்தில் பிரச்சனை ஆகும் போதே அவன் கூட்டு ஓடினது. கூட்டிகிட்டு ஓடும் போதே இவன் பிரச்சனை ஆகி போய் எங்கள் அப்பத்தா உலக்கையை தூக்கும் போது எங்கள் ஐயா விளக்க மாத்திரை கொண்டு அடிச்சது. அப்போ சாமி குத்தம் ஆயிரம்னு தர்மாதிபதியில் படுத்துக்கிட்டே திருப்பி அவங்க சொல்லும் போது மாட்டேன்னு சொல்லும் போதே இந்த அஞ்சாவது சின்னமாக கட்டி கொடுத்து போன இடத்துல தான் அவங்க ஊர் போன வண்டியை சாஞ்சு போச்சுன்னு மறுபடியும் இங்கே வந்து எங்கள் ஐயாட்ட சொல்லும் போது செருப்பு கழட்டி அடித்ததுனால தான் பிரச்சனை பெருசாச்சு. பெருசான உடனே ஏழு மாதத்தோட இங்கே வந்தது.
தம்பி தம்பி
வளகாப்பு போடணும்னு சொல்லிட்டேன். வளகாப்பு போடக்கூடாதுன்னு எங்கள் அப்பத்தா சொல்லும் போதே இந்த பிள்ளையை நீ வந்து எப்படியாவது கலைச்சுன்னு சொல்லும் போது ஏழு மாதத்தில் எப்படி கலைக்கிறது அப்படின்னு அந்த எட்டாவது சின்னமாட அஞ்சாவது சின்னமாவோட மூணாவது சின்னமாட இந்த எங்கள் அம்மாவோட இவங்கெல்லாம் பேசிக்கிற மாட்டாங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த இளைய பிள்ளையோட மூத்த பிள்ளை காது ஊற்ற வைக்கும் போதே இந்த மூத்த பிள்ளை காது ஊற்ற வச்சா அப்போ அவன் கோச்சுக்கிறான்னு சொல்லிட்டு ரெண்டு பத்திரிக்கை அடிக்கும் போதே இவன் பத்திரிக்கை அவன் கொடுக்கும்போது மாற்றி மாற்றி விசேஷமாயிரும்னு அந்த இளைய பிள்ளையோட மூத்த உள்ள பேர் தான் புவனேஸ்வரி.
ஐயா ஐயா டேய் டேய்
அது வேறத்தையும் சொல்லியிருக்கேன்.
இப்பயும் இப்பயும் ஓம் பேர சொல்லலை
தாய் உன்னை என்னைய கேட்ட உன் பேரை கேட்கறதுக்கு நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
சாமி. நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் கொண்டு பெரங்கைட்டு அடிச்சு போடுவேன்.
எதுக்கு?
என்ன உங்களை போய் சொல்லுவேண்ணா, சாமியை போய் சொல்லுவேண்ணா?
யார ஆ போற
இல்லை, இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் சொல்லி போனேஜ் வேற வேறத்தான் சொல்லியிருக்கேன், இவன் சொல்லலை.
ஏடா பேரை கெட்டது உலகத்து பொம்பளை. ஆ இன்னும் பேரை சொல்லலை.
ஐயா ராசா, இந்த நாடகத்துக்கு மொத்த பணத்தையும் நான் கட்டுறேன்.
ம் இப்போ வாங்க கதைக்கு.
அந்த செகுட்டு ஐயனார் எனக்கு காலு சோத்தை கொடுக்கட்டும்.
சோத்தை கொடுக்கட்டும்.
என்ன இப்போ சொன்னீங்கல்ல தம்பி, அதை அப்படி திருப்பி
ஆமாம், திருப்பி அப்படி சொல்லுங்க. அப்போ களவாணி பையன் அப்போ பாருங்க, திருப்பி சொல்ல தெரியல. உண்மை இருந்தா தானே சொல்ல தெரியும்.
முனியாண்டி எரிஞ்சா ஏ எரிஞ்சா எரிஞ்சதாண்டா
எரிஞ்சா சிதறி போயிடும். நீங்க சொல்லுங்க, நீங்க நான் முனியாண்டி என்ன என்ன இருந்தாலும் சரி, கொண்டாலும் சரி, இப்போ நீங்க திருப்பி அப்படியே ஏய் விட்டேன்னா குறுக்கோடுன்னு போயிடுவான்.
என்ன செஞ்சாலும் செய்யட்டும், பரவாயில்ல.
மாட்டு வண்டி கட்டிய.
ஏய்
ஐயா சொல்லவே வேணாம்டா.
என் தங்கச்சி வள்ளி இருக்கு. எங்கள் அப்பா வேற நம்பிராஜ், அம்மா நங்கை மோகினி. என் தங்கச்சி இங்கே காவல் பண்ணது இன்னொரு பிள்ளை இருக்கு.
பேரு இன்னொரு பிள்ளை பேரு.
அந்த பிள்ளைக்கு வந்து குலசாமி புவனேஸ்வரி கோயில்.
டேய் டேய் குலசாமியும் அந்த அந்த சாமியும் சொல்லாத.
வேற கேட்டீங்களா?
அந்த பிள்ளை பேரை கேட்டையா?
எந்த பிள்ளை பேரும் கேட்காதையா, நீ வேற ஏயா.
சரி என்னய்யா சரி நீ என்ன பண்ற? பேரை கேட்கல.
உனக்கு ஒரு கும்பிடுவோம், சாமானுக்கு ஒரு கும்பிடுவோம்.
சரி நீ என்ன பண்ற தம்பி? இங்கே வாங்க, அந்த பிள்ளைய நீங்கள் அழைச்சிட்டு வாங்க.
பிள்ளைய வாங்கப்பா,
என்ன சொன்னார் தெரியுமா?
அழைத்து வாருங்கன்றாரு.
அழைத்து வாருங்கள் என்றால் அதுக்கு அர்த்தம் தெரியுமா தம்பி உனக்கு?
ஏய், எத்தனை வருஷமா நாடகம் எனக்கு தெரியாது. அழைத்து வாருங்கன்னா அந்த பிள்ளையை கொண்டு வந்து விடுங்கடான்னு அர்த்தம்.
கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
கூட்டியாந்தா ஆண்டவா, நாளைக்கு மானாமரைக்கு அங்கிட்ட ஆற்றுக்குள்ள மண்ணுன்னு ஏதாவது ஆயிருமே.
ஆத்துக்குள்ள மண் என்ன ஆக போகுது? அதே அள்ள விட மாட்டேன்ட்டாங்கல்ல, என்ன ஆக போகுது? இன்னத்தே நம்மளுக்கு பணம் கட்டி மூட மூடையா சேரப்போகுது.
ஏன்
கூட்டியாந்து விட்டா சிங்கமனரில் ஒரு ஆஃபீஸு, சிவகங்கையில் ஒரு ஆஃபீஸு,
மினி ஆஃபீஸ் எஸ் கோயில்பட்டிலே போடு.
எஸ்கோவில்பட்டில் மினி ஆஃபீஸு. என்ன ஆஃபீஸ்? ஆஃபீஸுக்கு பேர் என்ன?
என்ன ஆபீஸ்ண்ணே?
MKR coupling office.
ஏன் மருதமணின்னு பேர் வச்சா?
அண்ணே தம்
என்னங்க ஐயோ, இவங்கெல்லாம் கப்ளிங் தெரியாம கிடைக்காம வந்துடுறாங்க. விடு விடு, ஆஃபீஸ் திறந்தோன்னா முதல்ல நீங்கள் தான் டோக்கன் தம்பிட்ட வாங்கிக்கோங்க.
ஆ டோக்கன்.
கண்ணே விளையம்மா
கூட பிறந்துட்ட எப்பிறவி கூட்டுக்கிளி போல வந்தமடா அண்ணா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னாய் பாண்டியனே ஆருயரே இன்று பிரிந்தோமடா ரெண்டு.
தம்பி.
எந்த அண்ணன் தம்பி மடுவுல வச்சது ஒண்ணுவேன். ஆமா, சிலு சிலுன்னு தானே இருக்கு உனக்கு.
சிலு சிலு சிலுவென காத்து கத்த வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதானா மாமணி. சிலு சிலு சிலுவென காத்து கத்த வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு.